பாஜகனா யாரு?
மோடி வந்தால் திருப்பி இந்திக்காரனுங்க வருவானுங்க, சைக்கோக்காரனுங்க வருவானுங்க, எல்லாம் வந்து நாட்டை குட்டிச்சோறு ஆக்கிடுவானுங்க.
ராகுல் ஜெயிச்சா எங்களுக்கு சந்தோஷம்தான். மக்களுங்களுக்கு நல்லது செய்வார். மோடி ஜெயிச்சா மக்களுங்களுக்கு நல்லது கிடையாது. அவரோட இதுக்கு தான் அவர் இதுவாக இருப்பார்.
மக்களுக்கு எல்லாம் நடந்தால் நல்லது தான்பா.
அவர் வந்தால் தான் ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
இந்த தேர்தல்ல யாரு ஆட்சிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்தியா கூட்டணியா இல்ல பாஜக வரும்னு நினைக்கிறீங்க?
பாஜக தான் வரும்னு நினைக்கிறேன்.
பாஜக கூட்டணி தான், பிஜேபி. மீண்டும் பிரதமர் மோடி தான்.
மோடி வந்தால் திருப்பி இந்திக்காரனுங்க வருவானுங்க, சைக்கோக்காரனுங்க வருவானுங்க, எல்லாம் வந்து நாட்டை குட்டிச்சோறு, தமிழ்நாட்டை குட்டிச்சோறு ஆக்கிடுவானுங்க.
இப்போ முக்கால்வாசி நாசம்தான், முக்கால்வாசி நாசமாயிடுச்சு. விலைவாசி ஏறிடுச்சு, எதுவுமே கிடைக்கல. எங்கே போனாலும் பணம் ஜாஸ்தி. ஏன்னா ஒரு பொருள் வாங்கினா கூட எல்லாம் விலை ஏறுது, குறைஞ்ச பாடில்லை. நாங்கள் வருமானம் இல்லாதவங்க, அன்னாடு கூலிக்காரு. வருமானம் இருந்தால் தானே நாங்கள் என்ன வாங்க முடியும்? நாங்கள் எங்கே போய் வாங்க முடியும்? குழந்தைங்களும் படிக்க வைக்கணும், பேத்தி பேரனுங்களை படிக்கணும். பணம் இருந்தால் தானே, எதுவுமே இல்லையே.
யாரு வந்தா நல்லது நடக்கும்னு நினைக்கிறீங்க?
பாஜக வந்தால் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் திருப்பியும். ஏன்னா இவங்க எல்லாம் சரி பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்தால் திருப்பி அதே கரெக்டாக கண்டினியூ ஆகும். இந்தியா கூட்டணி வந்தால் திருப்பி எல்லாம் விலைவாசியெல்லாம் ஏறும், திருப்பி எல்லாமே ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். நம்ம எப்படி ஒரு மருத்துவர்கிட்ட போனால் திருப்பி இன்னொரு மருத்துவர்கிட்ட போனோம்னாக்கா எப்படி என்ன சொல்லுவாங்க, திருப்பி ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஆகும்.
ராகுல் ஜெயிச்சா எங்களுக்கு சந்தோஷம்தான். மக்களுங்களுக்கு நல்லது செய்வார். மோடி ஜெயிச்சா மக்களுங்களுக்கு நல்லது கிடையாது. அவரோட இதுக்கு தான் அவர் இதுவாக இருப்பார். தமிழ்நாடு ஜனத்துங்களுக்கு அவர் செய்ய மாட்டார். அவரோட ஜாதி அவரோட ஜனத்துங்களுக்கு தான்.
யார் ஜெயிச்சா நல்லது நடக்கும்னு நினைக்கிறீங்க?
பிரதமர் மோடி ஜெயிச்சா நல்லது தான் மீண்டும். அது தமிழ்நாட்டில் சில பேருக்கு படிப்பறிவு இல்லாதெல்லாம் அதை தான் சொல்லுவோம். பொதுவாக எல்லா அரசியலையும் அந்த ஜாதி பிரச்சனை இருக்க தானே செய்யுது. தமிழ்நாட்டில் இல்லை, எல்லா மாநிலத்திலும் இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேறுபடுது இல்லையா? அதாவது அந்தந்த நாட்டில் நடைபெறும் பிரச்சனைகளுக்கு அவர் தான் காரணம்னு எப்படி சொல்ல முடியும்? யார் வந்தாலும் அதெல்லாம் மாற்ற முடியாது. அதெல்லாம் விலைவாசி உயர்ந்து கொண்டே தான் இருக்கும். மக்கள் தேவை அதிகமாகிடுச்சு இல்லை.
இப்போ இவங்க வந்தாலும் அதிகமாக தானே ஆக்குவாங்க. 10 வருஷம் ஆயிடுச்சுங்க இல்லைங்களா? 10 வருஷத்துக்கு கம்பேர் பண்ணால் நான் 50 50 வரனா கூட 10 வருஷத்துக்கு என்ன ஆகுது பாருங்க, கூட தானே செய்யும் எல்லாமே. அவர் வந்தால் தான் ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
இந்த நடந்துட்டு இருக்கிற தேர்தல்ல மோடி ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்களா இல்ல ராகுல் காந்தி ஜெயிப்பார்?
ராஜீவ்காந்தி தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம்.
என்ன காரணத்தினால ராகுல் காந்தி ஜெயிக்கணும்?
எங்களை வந்து நாங்கள் 150 ரூபாய் 55 ரூபாய் கேஸ் இந்தியனு 150 ரூபாய் அப்படியே ஏறி இருந்தது. எனக்கு தெரிஞ்சு 55 ரூபாய்க்கு இருந்தோம். அப்புறம் வந்து 150 ரூபாய் ஆச்சு, அப்படியே ஏற்றிட்டு இப்போ 850 ரூபாய் வந்திருக்குது. அதனால தான் எங்களுக்கு அந்த நாள்லேருந்து.
பாட்டி, இப்ப நடந்துகிட்டு இருக்கிற தேர்தல்ல மோடி ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்களா இல்ல ராகுல் காந்தி?
ராகுல் காந்தி தான் ஜெயிக்கணும்.
ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி வரணும்னு நினைக்கிறீங்க?
இந்திரா காந்தி அம்மா பேரன்ல, அதனால அவர் நியாயமாக நடப்பார்.
என்ன சொல்கிறது புரியுதா?
ஆ.
இந்திரா காந்தி அம்மா பேரன், அவங்க அப்பாவும் கொஞ்ச நாள் ஆட்சியில் இருந்தார். அதனால் அவங்களுக்கு தெரியும் எப்படி எது பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும்.
ராகுல் காந்தி வந்தால் நல்லாயிருக்கும். அதை விட்டால் வேறு யாரும், ஏன்னா அவர் தான் கொஞ்சம் சின்ன வயசு.
வந்த எந்த மாதிரியான மாற்றங்களோ இல்லை புதுசாக
நிறைய மாற்றங்கள் வரும்னு நினைக்கிறேன். நிறைய மாற்றங்கள் வரும்.
இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா இவர் ஜெயிச்சாருன்னா மக்களுங்களுக்கு செய்வாருன்ற ஒரு நம்பிக்கை. அவர் வந்து நாங்கள் எவ்வளோ ஆட்சியில் அவர் வராரு, அவர் செய்யவே கிடையாது. அவர் இந்த தமிழ்நாட்டில் எதுவுமே செய்யலை. அவர் அந்தந்த ஏரியாங்களில் செய்கிற இடத்துல செய்கிறாரான்றது எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்கள் ஏரியாவில் செய்யலை. எங்களுக்கு அவர் வர்றதும் இஷ்டம் கிடையாது.
அது எல்லாம் யார் பிரதமராக வந்தாலும் அதெல்லாம் அந்தந்த நேரத்தில் அது நடைபெறும் மாற்றங்களுக்கு யார் பொறுப்பு இல்லையா? அதுக்கு பிரதமர் தான், மோடி தான், பிஜேபி தான் பொறுப்புன்றதுக்கு என்ன வித ஆதாரம் இங்கே இருக்கா? ஆதாரம் இருக்கா அதுக்கு? அதானிக்கு தான் பண்ணுறாருன்றது ஆதாரம் இருக்கா?
1200 ரூபா 1300 ரூபாய்க்கு வாங்குகிறோம். எல்லாம் அதிகம் தான். பெட்ரோல் விலை அதிகம், டீசல் விலை அதிகம், மண்ணெண்ணெய் விலை அதிகம், எல்லாம் அதிகமாக தான். ஒரு லிட்ரு வெளியே கேட்டோம்னா 100 ரூபாய் கிருஷ்ணால்.
எங்களுக்கு வந்து இந்த ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. இது டேனேஜி 100 ரூபாய் ஸ்க்ரீமில் எங்களுக்கு எல்லாம் கொடுத்தாங்க. வேறு யாரும் எங்களுக்கு கொடுக்கல. ஸோ ரொம்ப கஷ்டத்தில் இருந்த வறுமையான வீடுனால அந்த அம்மா 100 ரூபாய் ஸ்க்ரீம் கொண்டு வந்தாங்க. ரெண்டாவது வந்து யூனிட்டு கம்மியாக போகிறவங்களுக்கு கரண்ட்டு லைன் கொடுக்கக்கூடாது, கரண்ட்டு பைசா கட்ட வேண்டாம். நாங்கள் ரொம்ப நீதி தண்ணியில் பாதிக்கப்பட்டு கிடக்குறோம். எங்கள் அப்பா மிலிட்ரிக்காரதுனால அவங்க வந்து கிண்டியில் இடம் கொடுத்தாங்க. நாங்கள் இண்டியில் இங்கே தான் இருப்போம்னு சொல்லி அப்படியே அந்த இடத்துல இருந்தோம். அப்படியே வந்து பட்டா கொடுத்தாங்க, வாங்கலை ஒன்றும். எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, அம்மா இறந்துட்டாங்க, யாரும் இல்லை. ஏன்னா எலெக்ஷன் வந்து இது ஓட்டு போடு ஓட்டு போடுன்றாங்க. எங்களுக்கு எந்த சௌகரியம் வீடு கட்டி கொடுக்கல, விலைவாசி ஏறி போச்சு. கரண்ட்டு வந்துட்டு கொடுத்தாங்க. அதான் ஒருத்தர் காசு உங்களை மாதிரி ஒருத்தர் வாங்கி எங்களுக்கு கொடுத்தாங்க கரண்ட்டு. 100 ரூபாய் ஸ்க்ரீன் அம்மா கொண்டு வந்தாங்க. அவங்க அந்த பேப்பரில் வந்து ஈபியில் இருக்கிறவர் எங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு. என் பொண்ணு தவுள பொண்ணு, அதுக்கும் கல்யாணம் ஒரு குழந்தை இருக்குது. அப்போல்லாம் படிக்கிறது நல்லா பொண்ணு. ஆனால் ஜெயலலிதா அம்மாவில் நாங்கள் எல்லா இதுவும் இன்னும் வந்தோம்.
ஒரு காலத்தில் காங்கிரஸ் ரொம்ப விரும்பினேன், இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி இருக்கும்போதோ. அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் பரவாயில்ல. ஆனால் மீண்டும் ராகுல் அந்த அளவுக்கு திறமையானவரா, இளைய வயது தான்.
ஏன்னா எங்களுடைய பணத்தை வச்சு தான் சிலிண்டர் கொடுக்குறாங்க. அந்த சிலிண்டர் எங்களுக்கு போடுறோம் போடுறோன்ட்டு அந்த பணம் நாங்கள் எடுக்கிறதே கிடையாது. எங்கள் துட்டு தான் எங்களுக்கு வருது. மோடி வந்து எங்களுக்கு சம்பாரித்து கொடுக்கல. நாங்கள் உழைப்பு, எங்களுடைய கை கஷ்டம், அம்மா வந்து 4 நாள் தான் நாங்கள் பழைச்சோம். ஜெயலலிதா அம்மாவால் நாங்கள் எவ்வளோ மின்னுக்கு வந்தோம். அதுதான் எனக்கு இப்போ அந்த மின்னுக்கு வர முடியல.
பொதுவான கருத்து தான் அது. இருந்தாலும் அது கொஞ்சம் மாற்றிக்கினா நல்லாயிருக்கும்.
பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. வேலை வாய்ப்பு குறைஞ்சி போச்சு. இருக்கிறவங்களுக்கு ஹிந்திக்காரனுங்களை கம்மியாக கூலி கொடுத்தா அவங்கள வச்சுக்கிறாங்க. ஆமாம், என்ன பண்ணுறது?
விலைவாசி ஏறுது தான், நகை விலை ஏறுது, காய்கறி விலை, அரிசி விலை, எங்களால் சமாளிக்க முடியல. அதுக்கேற்ற வருமானமும் வரல. என்ன பண்ணுறது? நாங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு தான் வரோம். எங்களாலையும் மேலுக்கு வர முடியல. இவர் வந்தாருன்னா இன்னும் ஜனத்தொகை இதுவாக தான் இதுவாகுமாக்காண்டி ஜனங்க நல்லா வரமாட்டாங்க.
மாற்றா ராகுல் காந்தி வந்தாருன்னா கண்டிப்பா நல்லது நடக்குன்னு
நல்லது நடக்கும். எங்களுக்கு அது ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆமாம், வரி தான் வாங்குறாங்க நிறையா. எல்லாத்துக்கும் மண் வரி, அந்த வரி, இந்த வரின்னு வாங்குறாங்களே எக்கச்சக்கமாக.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ கறி விலை ஏறிடுச்சு. ஒரு துணி 10 ரூபான்னு கேட்குறான். 5 ரூபா தானே அம்மா கறி விலை வந்து 180 ரூபா கொடுத்து கறி வரும். சவுக்கறி வாங்கினா வந்து ஒரு 4 துணியை வாஷிங் மிஷினில் போட்டு எடுக்கிறாங்க. துணியும் அது வர மாட்டேங்குது. இப்போ அதான் ஒருத்தர்கிட்ட சண்டை போட்டு வந்தேன், சார் விலை டீ குடிக்கிறீங்க 12 ரூபா வாங்குறோம், அந்த மாதிரி எங்களுக்கு கறி விலை வருது சார், நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? பங்களாங்களில் இந்த ஐயா கூட எல்லாம் இது பண்ணாங்க. சரியாக மாதிரி தான் பண்ணின்னுக்குறோம். எனக்கு ராஜீவ்காந்தி தான் வரணும், ராகுல் காந்தி தான் வரணும்.
ராகுல்
இவர் வந்தால் எங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. அவங்க அவங்கவுங்க ஊருக்கு அவங்கவுங்க ஜெயிச்சா பரவாயில்ல. நம்மளுடைய சிலிண்டர் காசு நம்ம சில பொம்பளைங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுமா, நம்ம துட்டு தான் கொடுக்குறாங்கன்னு அவரு கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க கொடுக்குறாங்கன்னு நான் எவ்வளோ சொல்லிட்டேன். நம்ம துட்டு தான் அது, அவங்க துட்டு கொடுக்கல, நம்ம துட்டை பிடிச்சி பேங்க்கில் போட்டு வச்சு அவங்கள எடுக்க சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
இப்போ 2026 வந்தாருனாக்கா எல்லாருக்கும் வீடு கொடுக்குறேன்னுக்கிறாங்களா? அது ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்காங்க எல்லோரும், நிறைய பேர். 2026 வீடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அது செய்கிறாரா பார்ப்போம்.
மக்களுக்கு எல்லாம் நடந்தால் நல்லது தான்ப்பா. எந்த ஆட்சியிலுமே வந்தாக்கா விலை உயர்வு பொருளெல்லாம் குறைவாக இருந்தால் மக்களுக்கு நல்லது.
ராஜீவ்காந்தி அம்மாவும் பரவாயில்ல. எனக்கு தெரிஞ்சு எனக்கு அந்த அம்மா வந்ததுலேருந்து எல்லாமே எங்களுக்கு கிடச்சிது. இப்போ எதுவுமே இல்லை. வீடு இப்போ அப்படியே கிடக்குது. குழா தண்ணி சரியாக வரமாட்டேங்குது. எது கேட்டாலும் ஆஃபீஸில் போட பணம் வரி கட்டுறோம். வரி கட்டி எங்களுக்கு ஒழுங்கா லைன் கொடுக்கல, தெரிஞ்சும் கொடுக்கல சரியா. போம்மா ஆள் வருவாங்க ஆள் வருவாங்கன்னு எவனா வந்து படம் காணோம்.
அது மாதிரி இந்த எல்லாருக்கும் பொதுவாக போனால் எல்லாருக்கும் வரவேற்பு தானே செய்வாங்க. விலை குறைவாக இருந்தால் எங்களுக்கு நாங்கள் பண்ணுற தொழிலுக்கு சின்ன சின்ன வியாபாரம் தொழிலுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் யூஸாக தானே ஆகும். எங்களுக்கு கம்மியாக இருக்கிறது தான் நாங்கள் எதிர்பார்ப்போம். அது மாதிரி வந்தால் நல்லது.
ஒரு ஆட்சி மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
வந்தால் ஆட்சி மாற்றம் வரணும், வந்தால் நல்லது.
அப்படின்றது இல்லைப்பா. இப்போ ஏழைங்க வந்து வேலைக்கு வைக்கிறது இல்லை. எல்லாம் வீட்டுங்களை வாட்சிங் பண்ணி ஹிந்திக்காரங்களை தான் வைக்கிறாங்க, கொர்க்காங்களை தான் வைக்கிறாங்க, ஹிந்திக்காரங்க தான். எங்களை மாதிரி ஆளுங்க வேலைக்கு வச்சதே கிடையாது. எல்லா பிளாட்லேயும் ஹிந்திக்காரங்க தான். நம்ம ஆளுங்க ஒரு ஆள் கிடையாது. ஒரு நாளைக்கு வேலை பண்ண வேணாம் நீ போடுறாங்க, வேறு ஆள் வச்சுக்கிறோன்றாங்க. அதுதான். ஆனால் ஹிந்திக்காரங்க தான் பிழைக்கிறாங்க சென்னையில். நம்ம ஆளுங்க யாருமே பிழைக்கல. வேலை இல்லாத எங்கே சோறு போடுறாங்களோ, எங்கே பார்க்கில் சாப்பாடு தண்ணி கொடுக்குறாங்கன்னு சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க. அவ்வளோதான்.
மோடி வர வேணாம்ப்பா. மோடி வந்தால் அவ்வளோதான், நாடே உருப்படாது.
அதுக்கு தகுதி அற்றவரா தகுதியானவரான்றது வந்து மக்கள் தீர்மானிப்பார்கள்.
உங்கள் ஆதரவு இந்திய கூட்டணிக்கா பாஜக?
பிஜேபிக்கு தான்.
பாஜகன்னா யார்?
வேற என்ன, அவன் வந்தான்னா நாடு உருப்படாது. மோடி வரக்கூடாது.